சக்கம்மா குறி சொல்ல வந்திருக்கேன், சேதி கேட்டுக்கங்க தாயி.
ஏய், இங்க பாரு குறி சொல்றவங்க.
நீ கூப்பிடு கூப்பிடு வம்பிழுக்கலாம்.
அம்மா குறி சொல்றமா, வாங்க இங்க.
சொல்லு தாயி.
எங்க கைய பார்த்து எங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
அம்மா குறி சொல்றேன், செய்தி கேட்டுக்க தாயி. வடக்கு திசையில இருந்து உனக்கு மாப்பிள்ளை ராயல் என்ஃபீல்ட்ல வருவாரு. நீ ரெண்டு வீட்டுக்கு சொந்தக்காரியா, ரெண்டு பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ போற தாயி. மகராசி தாயி, உனக்கு இன்னும் ஜொலிப்பா இருக்குதுல வாழ்க்கை. உனக்கு தெக்க திசையில இருந்து பென்சு கார்ல வருவாரு மாப்பிள்ளை. நீ சந்தோஷமா வாழ்ந்து 4 பிள்ளைங்களுக்கு தாயாவ போற மகராசி. தாயி காணிக்க கொடு சக்கம்மாவுக்கு.
என்னது காணிக்கியா? எனக்கு கல்யாணம் ஆகி 3 குழந்தை இருக்கு, அவளுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கு. என்ன பொய் சொல்லிட்டு இருக்கியா?
இப்படிதான் பொய் சொல்லி காணிக்க வாங்கிட்டு ஊரெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கியா? இரு, உன்னை போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாதான் கரெக்டா இருக்கும்.
போலீஸ்கா?